இனி உங்க ஆட்டம் பலிக்காது. லவ் ஜிகாத்திற்கு விழுந்த பெரிய ஆப்பு. பாஜக அரசு திடீர் முடிவு. பாரத நாட்டின் இயற்கை வளமும் மனித வளமும் அந்நிய சக்திகளுக்கு பல நூறு ஆண்டுகளாகவே பயத்தை உண்டு செய்து வருகிறது. அதை படையெடுப்பின் மூலமும் காலனி ஆட்சி மூலமும் பெருமளவு பாரத நாட்டின் செல்வத்தை சுரண்டி எடுத்துவிட்டு சென்றனர். ஆனால் இயற்கை வளத்தை தாண்டி பாரதத்தில் மிக ஆழமாக ஊன்றி இருக்கும் சனாதன கலாச்சாரத்தை தற்போது வரை அந்நிய சக்திகளால் தொட்டுக்கூட பார்க்க முடியவில்லை. ஆகையால் அது குறிவைத்தே ஐநூறு ஆண்டுகளாக கட்டாய மதமாற்ற சூழ்நிலைகளை உருவாக்கி குறிப்பிடத்தக்க சதவிகிதத்திலான மக்களை பிற மதங்களுக்கு மாற்றும் நிகழ்வுகளும் அரங்கேறித்தான் வருகிறது. ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் பாஜக அமர்ந்த பிறகு இதை முறியடிக்க சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. தான் ஆட்சியை பிடித்த மாநிலங்களில் மதமாற்ற தடை சட்டத்தை இயற்றி வருகிறது. அந்த வரிசையில் இரு வாரங்களுக்கு முன்பு ராஜஸ்தானில் மதமாற்ற தடுப்புச் சட்ட மசோதா அறிமுகம் செய்யப்பட்டது. அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் கிம்சார் இதனை அறிமுகம் செய்து வைத்தார். கட்டாயப்படுத்தியும் தூண்டுதலின் பேரிலும் மோசடியாகவும் மற்றும் திருமணம் மூலமும் மேற்கொள்ளப்படும் மத மாற்றங்களுக்கு ராஜஸ்தான் மாநிலத்தில் இந்த மசோதா மூலம் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ராஜஸ்தானுடன் சேர்ந்து இந்தியாவில் பொருளாதாரத்தில் முன்னணியில் இருக்கும் மாநிலமான பாஜக ஆளும் மகாராஷ்டிரத்திலும் கட்டாய மதமாற்ற சட்டம் அமல்படுத்தப்பட இருக்கிறது. இதில் சிறப்பு என்னவென்றால் மகாராஷ்டிரா ஒரு படி மேல் சென்று LoveJihad நடவடிக்கைகளையும் தடுக்க சட்ட ரீதியாக முறைப்படுத்த இருக்கிறது. LoveJihad, மதமாற்றம் போன்ற சம்பவங்களை தடுக்க மகாராஷ்டிராவில் புதிய சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று அம்மாநில முதல்வர் DevendraFadnavis கடந்த காலங்களில் கூறி வந்தவராவார். இதன் தொடர்ச்சியாக இது குறித்து ஆராய்ந்து அறிக்கை அளிக்க டிஜிபி தலைமையில் ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து அரசு தீர்மானத்தில் கூறியிருப்பதாவது, கட்டாய மதமாற்றம், LoveJihad போன்றவற்றை தடுக்க ஏழு பேர் கொண்ட குழு நியமிக்கப்படுகிறது. அதில் டிஜிபி தவிர உள்துறை, பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை, சிறுபான்மையினர் மேம்பாட்டுத்துறை, சட்டம் நீதித்துறை, சமூக நீதித்துறை உட்பட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த ஆறு பேர் இடம்பெறுவார்கள். இந்த குழுவினர் மகாராஷ்டிராவில் தற்போதுள்ள சூழ்நிலை, LoveJihad பற்றி வரும் புகார்களை கையாளும் முறை, கட்டாய மதமாற்றம், மற்ற மாநிலங்களில் இது தொடர்பாக அமலில் உள்ள சட்டங்கள், புதிய சட்டத்திற்கான விதிமுறைகள், புதிய சட்டத்தால் ஏற்படும் தாக்கங்கள் உட்பட பல்வேறு முக்கிய அம்சங்களை ஆராய்ந்து அரசுக்கு அளிக்கும். இவ்வாறு அந்த தீர்மானத்தில் கூறப்பட்டிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.